SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி அழகிய கிடாரி கன்று ஈன்ற மாடு. இந்த மாட்டுக்கு என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, இது இரண்டாம் ஈத்து கன்று மாடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 20 லிட்டர் கறக்கலனாலும் 18 லிட்டராவது 100% கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. பெருமடியாக எடுத்திருக்கு. மடி சாதாரணமாலாம் எடுக்கல, நல்ல பெருமடியாக, நல்ல நீளமாக, அகல மடியாக, பெரிய மடியாகவே எடுத்திருக்கு மாட்டுக்கு பார்க்கும்போதுங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக இது ஒரு கிராஸ் மாடுங்க. ஸோ கிராஸ் மாடு அப்படின்றதுனால நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். அதிக கறவை திறனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாம் ஈத்துக்கு கன்று நிற்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோன்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. பெஸ்ட்டு, நீங்கள் மாடு நேரில் போய் பார்த்து உங்கள் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் அழகாக நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுறது. மாடு கண்ணு ஈனிருச்சு, 4 காம்பு அடித்து பார்க்கலாம். அதே போல் அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் வருமா அப்படின்றத நீங்கள் நேரில் போய் பார்த்து சீம்பால் கறந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் ஒரு 15 நாள் கழிச்சு அப்படின்றத. இது எல்லாமே உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் நல்ல உயரமான நல்ல சைஸான மாடாக தான் அமைஞ்சிருக்குங்க. நல்ல எலும்பு கனமான மாடாக இருக்குது. நல்ல நீளத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து இருக்குங்க. ஸோ இரண்டாம் ஈத்துக்கு கறக்கக்கூடிய மாடு, இளங்கறவை மாடு, இன்றைக்கி காலையில் கண்ணின மாடு, அதுவும் கிடாரி கன்றுன்ற மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டிற்கான விற்பனை விலையோ கறவை திறனையோ எல்லாத்தையுமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் மூலயமா எதுவுமே நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா நீங்களே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.